ஒரு பிரைட் ஃபியூச்சர் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளேஸ்க்கு வந்து நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விடியல் அகாடமிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பிளேஸ் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் இருக்கக்கூடிய ஐயா கவுண்டர் ஸ்ட்ரீட், ஐயா கவுண்டர் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
சார் வணக்கம். வணக்கம்.
நிறைய பேருக்கு தெரியும். மெயின் ரோட்ல இருந்து பக்கம் தான், ரொம்ப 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 பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம், வாங்க.
விடியல் அகாடமி எல்லாருடைய லைஃப்லையுமே வந்து ஒரு விடியல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வாங்க. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து தெரியும்.
இன்னொரு நாய் வந்து
விடியல் அகாடமி ஐயா கவுண்டர் ஸ்ட்ரீட், சேலம் டிஸ்ட்ரிக்ட் வாழப்பாடியில் இருக்குது. ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனுடைய முழு விவரமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க.
இலக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் அது கசப்பு என்று குறிக்கிறது. இலக்கணம் என்றால் கசப்பு அர்த்தம். அது என்னது? இனிப்பு அப்படிங்கிறத இந்த பாடம் அது. வாங்க வாங்கம்மா வாங்கம்மா வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களை latchaa imaya என்னோட பாதி இலை கப்பிள்ஸ். டுடே நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா விடியல் அகாடமி. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து விடியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. எல்லாருடைய லைஃப்லயுமே வந்து ஒரு ட்ரீம்னே சொல்லலாம். அப்படி இன்னைக்கு நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வாழப்பாடி விடியல் அகாடமிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த விடியல் அகாடமி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐயா கவுண்டர் ஸ்ட்ரீட்ல இருக்கு. உங்களுக்கு வந்து லொகேஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நம்ம விடியல் அகாடமியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, என்னுடைய தம்பி 12th முடிக்க போறான். ஸோ 12th முடிச்சதுக்கு அப்புறம் அவன் வந்து ஒரு குரூப் 2 குரூப் 4 எக்ஸாமோ என்ன எக்ஸாம் படிக்கணும்னாலும் ஒரு பெஸ்ட் அகாடமி அப்படிங்கிறதுனால இந்த அகாடமிக்கு நான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம சார் கிட்ட பேச போறோம். வணக்கம் சார். சார் உங்க பேரு சார்?
வணக்கம் வணக்கம் வாங்க. என் பேர் அழகு துரைங்கம்மா.
ஆரோக்கியம் சார்.
ஆமாம்,
என்ன டீச்சிங் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இப்போ இலக்கணம் எடுத்துட்டு இருக்கீங்க.
தமிழ். ஆமாம், தமிழ் இலக்கணம் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகே
தமிழ் பாடம் மாணவர்களுக்கு எடுத்துட்டு ஆமாம்.
எடுத்துட்டு ஓகேங்க சார். இப்போ இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருமே உங்களுக்கு இலக்கணம் நீங்க சொல்லி தர்றதுக்கு உங்களுக்கு எப்படிங்க சார் இருக்கு? இப்போ வந்து நீங்க ஸ்கூல்ல எடுக்கிற மாதிரி இருக்கா, இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நீங்க தனியா வந்து எடுத்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா?
இல்லைங்கம்மா, பள்ளியில் இருக்கின்ற அனுபவம் வேற, இந்த மாணவர்களுக்கு எடுக்கின்ற அனுபவம் வேற.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
பள்ளியில் மாணவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அன்றைய பொழுது கழிந்தால் போதும் அப்படின்னு இருப்பாங்க.
போதும் அப்படின்னு இருப்பாங்க.
ஆனா இவங்க அப்படி இல்லை, பொழுது கழியக்கூடாதுன்னு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு வந்து இவங்க வந்து வழியை நோக்கி போறாங்க, மாணவர்கள் மகிழ்ச்சி நோக்கி போறாங்க.
ஆமாங்க சார். போறாங்க.
ஆனா இவங்க எல்லாம் வெற்றியின் குறிக்கோளோட உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாங்க.
நான் இப்ப பாடம் பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல பாடம் எடுக்க முடியாது, அவன் பேச ஆரம்பிச்சிடும்.
எடுக்க முடியாது. ஆமாங்க sir.
ஆனா மாணவர்கள் அப்படி இல்லை, இவங்கெல்லாம் வெற்றி ஒன்றே குறிக்கோளாக இருக்கின்ற காரணத்தினால் 5 மணி நேரம் பாடம் எடுத்தால் கண்ணிமைக்காமல் கவனித்து ஐயங்களை போட்டிக் கொள்கின்ற அருமையான மாணவர்கள்.
Okay sir. Okay sir. ரொம்ப நன்றிங்க சார்.
அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா விடியல் அகாடமியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார். இந்த விடியல் அகாடமியுடைய ஒருங்கிணைப்பாளர் இவர் தான். எத்தனை வருடங்களா இந்த விடியல் அகாடமி நடத்திட்டு இருக்காரு, இந்த விடியல் அகாடமியில இருந்து எத்தனை பேர் வந்து தேர்வுகள்ல வந்து தேர்ச்சி பெற்று வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விடியல் அகாடமி தொடங்கி எத்தனை வருடங்கள் சார் ஆகுது?
இப்போ நாங்கள் இந்த அகாடமி 3 வருடமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
3 வருடங்களா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப இந்த விடியல் அகாடமியில உங்களுக்கு கீழே மாணவர்களா படிச்சு அரசு வேலையில தேர்வானவங்க எத்தனை பேர் சார் இருக்காங்க?
ம் ம் அதுக்கான எண்ணிக்கை போயிட்டு இருக்கு.
ஓகேங்க சார்.
இப்போ எங்களுடைய தொடக்கம் வந்து 2023ஆம் ஆண்டு எங்கள் மாணவி புவனேஸ்வரின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காவலர், இரண்டாம் நிலை காவலராக தேர்வானாங்க.
ஒருத்தவங்க. ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அடுத்து கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு பார்த்தோம்னாக்கா மேலும் பலர் தேர்வு எழுதினாங்க.
ஓகேங்க சார்.
நம்மளுடைய எழுத்து தேர்வுல 10க்கும் மேற்பட்ட மாணவர் தேர்ச்சி பெற்றிருந்த போதிலும் அவங்களுடைய அடுத்தடுத்த உடற்கூறு அளத்தல் தேர்வுல கொஞ்சம்
பின்தங்கி இருந்திருக்காங்க.
பின்தங்கியதுனால அவங்களோட இலக்கை எட்டி பிடிச்சது அந்த காவல் தேர்வு 2 மாணவர்களும்.
ஓகேங்க சார்.
அதுல ஒரு மாணவர் ஜீவிதான்னு சொல்லிட்டு மாணவி, அவங்க கடந்த மாதமே போய் ட்ரெயினில் ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓகேங்க சார்.
இந்த தீயணைப்புத்துறை தேர்வு லோகநாதன் ஒரு மாணவர் தேர்வாயிருக்காரு.
ஓகேங்க சார்.
அப்புறம் எங்க மாணவி கோமதிங்கிறவங்க ITBP Indo திபெத்திய எல்லை காவல் படை தேர்வாயிருக்காங்க.
எல்லை காவல் படையில தேர்வாயிருக்காங்க.
ஆமா, தேர்வாயிருக்காங்க மேடம்.
ஓகேங்க சார். அவங்க வந்துட்டாங்க சார்? இங்க வந்திருக்காங்க சார்.
வந்திருக்காங்க மேடம், இன்னைக்கு இருக்காங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா அடுத்த வாரம் அவங்க ட்ரைனிங் ஹரியானா கிளம்புறாங்க.
ஓகேங்க சார்.
ஸோ அதனால அவங்க இன்னைக்கு எங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஓகேங்க சார்.
அதே போல குரூப் 4 தொகுதி 4 தேர்வுலையும் நம்ம மாணவர் குழந்தைவேல்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் தேர்வாயிருக்காரு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அவருக்கான ஆர்டர் வந்து அடுத்த மாதம் கவுன்சிலிங் நடக்குது, அதுல அவருக்கும் ஆர்டர் வந்துடும்.
ஓகேங்க சார். இப்போ விடியல் அகாடமி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய பணம் வச்சிருக்கோம், வசதி இருக்கும், அதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அரசு தேர்வை எழுதி அந்த அரசு தேர்வின் மூலியமா நமக்கு வந்து ஒரு வேலை வேணும் அப்படிங்கிறத எல்லாருக்குடைய இலக்குமாவே இருக்கும். அந்த மாதிரி இலக்கு இந்த விடியல் அகாடமியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப தேர்வுகள் எழுதி நிறைய வேலைகளுக்குமே போயிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு ஆர்டர் காப்பீஸுமே எல்லாமே வந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த விடியல் அகாடமி வந்து ஏன் இவ்வளவு நாள் வந்து யாருக்குமே தெரியல, நம்ம வந்து ஏன் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போடுறோம் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த சார் வந்து ஃபர்ஸ்ட் தெரியல, ஒர்க் பண்ண பிளேஸ் வந்து எனக்கு தெரியும். ஸோ அதனால அவர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நம்ம வந்து விடியல் அகாடமி பண்ணிட்டு இருக்கோம் மேடம், இந்த விடியல் அகாடமி மூலியமா உங்களால ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறப்பதான் எனக்கு வந்து தோண விஷயம், என்னுடைய ஃபேமிலிலேயே இப்போ நானும் வந்து எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன், என்னுடைய ஃபேமிலிக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு நானும் என்னுடைய தம்பியும் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். உண்மையுமே சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம எளிமையான அழகான விளக்கமாகட்டும், இல்லை அந்த வகுப்பறைகளாகட்டும், இல்லை இங்க இருக்கவங்களாகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அமைதியான சூழல்ல அமைஞ்சிருந்தது. எனக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப இந்த கட்டணங்கள்லாம் எப்படி சார்? இப்ப நீங்க என்ன மாதிரி ஃபீஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸுங்கிறது நான் ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னேன் மேடம், பணத்துக்காக இந்த சென்டர் ஆரம்பிக்கல, சேவை மட்டுமே எங்களோட முதன்மையான நோக்கமா இருக்கு.
ஓகேங்க சார். ஆரம்பிக்கல.
சரிங்களா?
அதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் என்ன சொல்லுவேனாக்கா, உங்களால் எப்போ பணம் கொடுக்க முடியுதோ கொடுங்க.
ஓகேங்க சார்.
சரி, அதே போல் எத்தனை வருஷம் படிக்கிறீங்களே படிங்க. இப்போ நம்ம மாணவர்களுக்கு குழந்தைகள் சொன்னேன், லோகனா சொன்னேன், அவங்க தேர்ச்சி பெற்று இன்னைக்கு அரசு வேலையை அந்த வெற்றிக்கணி பறிச்சிருக்காங்க.
ஓகேங்க சார். ஆ வாங்க
இருந்து போல அடுத்தடுத்த தேர்வுக்கு அதை விட மிக உயர்ந்தது.
வாங்க.
இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குரூப் 4 பாஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து வரக்கூடிய குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம் தேர்வாயிட்டு இருக்காரு, ரெடி ஆகிட்டு இருக்காரு, தொடர்ந்து கிளாஸ் வந்துட்டு தான் இருக்காரு.
சரிங்க.
அதே போல் லோகநாதன் அடுத்த மாதம் ட்ரைனிங்ல ஜாயின் பண்ண இருக்காரு.
ஓகேங்க சார்.
அவரும் அடுத்து இப்போ மார்ச் மாதம் வர இருக்க எக்ஸை எக்ஸாமுக்கு தொடர்ந்து படிச்சுட்டு தான் இருக்காரு. சரிங்களா?
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ நம்மளுடைய மையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை தேர்வு கட்டணம், சரி பயிற்சி கட்டணம் செலுத்தினா போதும், அவங்க கண்டிப்பா ஒரு அரசு அதிகாரியாக ஆக்குற வரைக்கும் நாங்கள் அதே கட்டணத்தோட தொடர்ந்து படிக்க வச்சுட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். தொடர்ந்து இந்த மாதிரி வந்து யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது ஒரு முறை தேர்வு நீங்க வந்து அவங்க என்ன உங்களுக்கான முழு நோக்கத்தையும் கொடுக்குறாங்களோ அந்த முழு நோக்கத்தையும் நீங்க பயன்படுத்திக்கிட்டு நீங்க வந்து ஒரு அரசு அதிகாரியா ஆகுற வரைக்கும், நீங்க வந்து 2 வருடங்களாகலாம், 3 வருடங்களாகலாம், 4 வருடங்களாகலாம், அப்படிதானே சார்?
ஆமா ஆமா மேடம்.
நீங்க ஒரு அரசு அதிகாரியா ஆகுற வரைக்குமே எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. நீங்க ஒரு முறை கட்டி அந்த பணம் மட்டும்தான் உங்களுக்கான முழு தேர்ச்சியுமே கொடுப்பாங்க, முழு ஒத்துழைப்புமே கொடுப்பாங்க. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சார்கிட்ட சொல்லுங்க சார்.
அந்த கட்டணம் ஒரு நிமிடம், அந்த கட்டணத்தையும் நாங்கள் வந்து ஒரு பேமெண்டா ரெண்டு பேமெண்டா மற்ற சென்டர் மாதிரி வாங்கல, அவங்க எப்போ கொடுக்க முடியுதோ அதை வாங்கிக்கிறோம்.
ஏன்னா வந்து ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் பாத்தீங்கன்னா அவங்களே ஒர்க் போயிட்டு அவங்களே வந்து அமௌண்ட் கட்டி தான் படிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க நிலைமையில வந்துட்டு இவ்வளவுதான் நீங்க கொடுக்கணும், இப்படி நீங்க விட்டு விட்டா கொடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கம்பலுமே இவங்க பண்ண மாட்டாங்க. உங்களால எப்போ முடியுமோ அப்போ அமௌண்ட் கொடுங்க அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட ஒரு சேவை நோக்கமா இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம், அவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கு இந்த விடியல் அகாடமியில அப்படிங்கிறதுமே நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இங்க நிறைய சகோதரிகள் எல்லாருமே இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம கொஸ்டின் வந்து கேட்கலாம், இந்த விடியல் அகாடமி எப்படி இருக்கு, அவங்களுக்கு இங்கிருந்து அவங்க நிறைய கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். சார் நீங்க தான். ஏன்னா வந்து மேரேஜ்க்கு அப்புறம் நிறைய பேர் படிக்க வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றதுக்காக அவங்க வீட்டில் வந்துட்டு அனுமதிச்சிருக்காங்க. எக்ஸாமுக்கு படி அப்படின்னு சொல்லி அனுமதிச்சு அவங்களை அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம இப்போ கேட்டுடலாம். சிஸ்டர், உங்களோட நேம் என்ன?
என் பேர் நதியா. நான் வாழப்பாடியிலேருந்து தான் வரேன். நான் வந்து படிப்பு வந்து 12த்தோட முடிச்சிட்டேன், நிறுத்திட்டேன். என்ன மேரேஜ் ஆனதுட்டு தொடங்க முடியல. இப்போ வந்து என்னுடைய கணவர் வந்து 12th அவர் வந்து பானிபூரி தொழில் தான் செய்கிறாரு. அவரால் எந்த ஒரு தொழில் வந்து பர்மனெண்ட்டாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சு அது ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அரசு வேலை வாங்கணும்.
அதுக்கோசரம் இந்த விடியல் அகாடமியில் வந்து நான் சேர்ந்துருக்கேன்.
இப்ப விடியல் அகாடமி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது.
ஏன்னா வாழப்பாடியில நிறைய அகாடமிகள் எல்லாமே இருக்கு. அந்த அகாடமிகளுக்கும் நம்ம அகாடமிக்கும் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
அங்கே ஃபீஸ் கம்மியாக இருக்குது. நான் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எனக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி. நான் 12th மட்டும் தான் படிச்சிருக்கேன், டிகிரி முடிக்கல. அதனால் எனக்கு புரிஞ்சு படிக்கிற மாதிரி எனக்கு அது சொல்லித்தராங்க.
உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு. சரி, ரொம்ப நன்றி சிஸ்டர்.
பயனுள்ளதாக இருக்குது.
நீங்க உங்களுடைய பேரு சிஸ்டர்?
என் பேர் எம் கோமதி.
ஓகே.
நான் நரசிங்கபுரத்துலேருந்து வரேன். நான் வந்துட்டு ஃபேமிலி வந்துட்டு ரொம்ப கஷ்டம்தான், கூலி வேலை தான் செய்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு என்னோட குறிக்கோளாக இருந்தது. அப்போ வந்து நான் நிறைய அகாடமி வந்து விசாரித்து பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபீஸ் கட்டி என்னை படிக்க வைக்கிற அளவுக்கு வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் இல்லை.
வசதி இல்லை.
அப்போ வந்து கேட்டுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு மூலியமாக இந்த அகாடமி பற்றி எனக்கு தெரியும். சரி வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சேர்ற குறிக்கோள் வரல, பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். வந்து பார்த்தேன். கிளாஸ் வந்து நைட் டைம் கிளாஸு, அதனால செட் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். அப்போ வந்த அன்னைக்கு சார் நடத்துனாங்க. நடத்தி அடுத்த நாள் வந்து உடனே டெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்களும் இண்டிவிஜுவல் கேரிங் பண்ணாங்க அகாடமியில். அதே மாதிரி ஃபீஸும் ரொம்ப கம்மியாக தான் இங்கே வந்துட்டு சொன்னாங்க. அதனால சரி நம்மளும் இங்கே வந்து படிக்கலாம் அப்படின்ட்டு படித்தேன். படிச்சுட்டு இப்போ வந்து SSC GD Indo Tibetan border போலீஸில் செலக்ட் ஆயிருக்கேன்.
செலக்ட் ஆயிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த அனுபவம்?
செலக்ட் ஆகி
எப்படி இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கா உங்களுக்கு?
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆமா, அப்பா அம்மாவுக்கும் நல்லா பெருமை சேர்த்துட்டேன், விடியல் அகாடமிக்கும் பெருமை சேர்த்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றி.
Thank you.
அண்ணா நீங்க தான். வணக்கம், உங்க பேருங்கண்ணா?
என்னோட பேர் வந்துட்டு லோகநாதன்.
லோகநாதன்.
நான் வந்துட்டு அலைமேன்ற கிராமத்தில் வரேன். அலைமேடு வந்துட்டு வாழப்பாடிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. எங்கள் கிராமம் வந்துட்டு ஒரு சின்ன கிராமம் தான். அங்கிருந்து தான் வந்துட்டு இங்கே வந்து படிச்சுட்டு இருக்கேங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ விடியல் அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
ஒரு 1.5 இயர் ஆகுதுங்க.
1.5 இயர் ஆகுது. கவர்மெண்ட் போஸ்டிங்க்குலாம் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு தானே இருக்கீங்க?
நாங்கள் எழுதிட்டு இருந்தோம். ஒரு போன முறை வந்துட்டு எஸ்ஐ எக்ஸாம் எழுதிருந்தேன். ஒரு 2 மதிப்பெண் வந்துட்டு இது போயிடுச்சு.
போயிடுச்சு.
அப்புறம் மீண்டும் வந்து அடுத்த வந்துட்டு பிசி எக்ஸாம் வந்துட்டு எழுதணும். கடந்த ஆண்டு வந்துட்டு டிசம்பர் 10ஆம் நாள் வந்துட்டு அந்த எக்ஸாம் எழுதணும். எழுதி அதுக்கான ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வந்துட்டு நல்ல மதிப்பெண் தான் வாங்கினேன். ஒரு 70க்கு 64 மதிப்பெண் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கியிருந்து திரும்ப வந்துட்டு ஃபிசிக்கல் போனால் ஃபிசிக்கல் நல்லா பண்ணியிருந்தோம். பண்ணிட்டு ஓவரால் வந்துட்டு 88 வந்துச்சு. எனக்கு இப்போ வந்துட்டு இரண்டாம் நிலை காவல்துறையில் செலக்ட் ஆகி எனக்கு இது தீயணைப்பு போஸ்டிங் வந்துட்டு கிடச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு சார். அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்கு.
இப்போ விடியல் அகாடமில இருந்து நீங்க பயன்படுற வகையில உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்போ இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன ஐயா, எங்கள் ஐயா வந்துட்டு மணிகண்டன் தான், மணிகண்டன் சார் தான். அவர் வந்துட்டு எங்களுக்கான ஒரு ஒரு நல்ல வாய்ப்புனா வந்துட்டு எங்களுக்கு அந்த கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட் ஒரு நல்ல வாய்ப்புனா ஏற்படுத்தி கொடுக்குறாரு.
உங்க பேர் என்ன?
சுகவனேஸ்வரன்க்கா.
சுகவனேஸ்வரன்.
ஆமாம், சிங்கிபுரம்க்கா.
எங்க இருந்து வரீங்க? சிங்கிபுரங்களா?
சேலம் மாவட்டம் வாழப்பாடிக்குள்ளே சிங்கிபுரம் இருக்குது. எனக்கு இங்கேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் இருக்குது.
சிங்கிபுரம் 4 கிலோமீட்டருங்களா? இப்போ விடியல் அகாடமி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாக்கா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்னால் இது ஸ்டோரி தான் சொல்லுவேன். ஸோ எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் அகாடமி சூஸ் பண்ணுறதுக்கு 1 மந்த் ஆச்சுங்கக்கா. ஏன்னா நம்மளோட லைஃபுங்கும் போது நல்லா அகாடமியாக போகணும்னு எதிர்பார்த்தேன். நிறைய அகாடமி போய் பார்த்தேன். ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, அட்வான்ஸ் அது கிளாஸ்னால் 1 இயர்னா அதுக்கான ஃபீஸை ஃபஸ்ட்டே கட்டிடணும், கட்டிட்டு தான் நீங்கள் உள்ள வர சொன்னாங்கக்கா. ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன்க்கா.
நம்ம விடியல் அகாடமியில எப்படி?
ஸ்டார்டிங்கில் அங்கே வந்து ஒரு 20 ரூபா பக்கம் சொன்னாங்க. இப்போ 20 ரூபா சொல்லும் போது வீட்டில் கேட்டது உடனே கடன் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்க ஃபேமிலி கொஞ்சம் போராக தான் இருக்கும். எங்கள் ஃபேமிலி அப்படி தான். நானும் திங்க் பண்ணேன், என்னடா பண்ணுறது, கடன் வாங்கி படிக்கணுமோ அப்படி திங்க் பண்ணேன். அப்புறம் பக்கத்தில் இது மாதிரி வாழப்பாடி சிங்கிபுரம் பக்கத்தில் விடியல் அகாடமி சொன்னாங்க. அங்கே அப்புறம் சார் வந்து கேட்டேன். சார் வந்து கால் பண்ணி கேட்டதுக்கு, நீங்கள் வாங்க தம்பி, ஃபஸ்ட்டு ஃபீஸ் பற்றி கேட்டேன், எப்படி சார் ஃபீஸ், எப்படி கிளாஸ் கேட்டேன். இல்லை நீங்கள் வாங்க, நேரில் வாங்க பார்த்துலான்னாங்க. சரின்ட்டு நானும் ஈவினிங் வந்தேன், சாமி கும்பிட்டு வந்தேன். வந்தோடனே ஃபீஸ் பற்றி கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் தம்பி, நீங்கள் படிங்க, படித்தா போதும், உங்ககிட்ட இருக்கப்ப கட்டுங்க, நான் வந்து கம்பல் பண்ண மாட்டேன், இருக்கிறப்ப கட்டுங்கனாங்க. சரி சொல்லிட்டு வந்து படிச்சேங்க்கா. ரொம்ப பிடிச்சிருந்து. முக்கியமாக சொன்னால் இந்த இடத்தோட அமைப்பு தான்.
ஆமாம்
அதோட மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமி பேரை கேட்டோன்னு உடனே வந்துட்டேன். என்ன ரீசன் உங்களுக்கு தெரியும், அகாடமி பேர் விடியல் அகாடமி.
ஆமாம்,
ஏன்னா எல்லாம் படிக்கிறது படிக்கிறதா வரும், எதுக்காக? நம்ம லைஃப்காக. அப்போ என்னோட லைஃபுக்கு ஒரு விடியல் தரப்போகுது அப்படிங்கிறத நான் வந்து இந்த அகாடமி பேரை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். விடியலா, ஓகே, என்னோட லைஃபுக்கு ஒரு விடியலை தரப்போகுது கன்ஃபார்ம் சொல்லிட்டு நான் சந்தோஷமா வந்து படித்தேன்.
விடியல் தரும் கண்டிப்பா.
படித்து ஒரு 6 மந்த்லேயே போலீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேங்க.
பாஸ் பண்ணிட்டீங்க.
பாஸ் பண்ணிட்டேன். பட் என்னோட துரதிருஷ்டம்னா கொஞ்சம் ஹைட்டில் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் சார் நம்பிக்கை கொடுத்தாரு, நீ எஸ்ஐ படி கண்டிப்பாக ஆயிடுனாரு.
ம்.
சரின்ட்டு எஸ்ஐ படிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கான ஹைட்டுக்கும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த இயரில் இப்போ வர எஸ்ஐ எக்ஸாமில் கன்ஃபார்ம் பாஸ் ஆகி சாருக்கு பெருமை தருவோம். அதெல்லாம் இந்த அகாடமிக்கு மிகப்பெரிய பெருமை தருவேன்க்கா.
கண்டிப்பா விடியல் அகாடமி சார்பா நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம்.
ம் ஆமாங்க்கா.
இப்ப சார் வந்து இப்ப லெசன் எடுக்கிறாரு இல்லைங்களா? இப்ப வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க உங்களுக்கு?
ம்
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா சொல்லி தராரா இல்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லி தராங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் கம்மன் நடத்துறவர், அப்புறம் ஒவ்வொருத்தரும் டவுட்ஸ் கேட்பாரு.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வச்சுக்கோங்க, இன்னைக்கு நடத்துறத நாளைக்கு டெஸ்ட் வச்சுருவாரு. அதே டைமிங்கில் வந்து அவரோட வாய்மொழி தேர்வு வைப்பாரு, டெஸ்ட் வைப்பாரு. கம்மியாக மார்க் எடுத்தாலும் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி நல்லா படிங்க சொல்லி தனியாக கால் பண்ணி சொல்லுவார், பக்கத்தில் சொல்லுவார்.
சொல்லி தருவாங்க. ஓகே, விடியல் அகாடமி உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கு.
அதான் ரொம்ப பயனுள்ள இருக்கு. அதாவது எவ்வளோ பெரிய அகாடமியில் படித்தாலும் நம்ம படிச்சாதான் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரெக்டான கோச்சிங் இருக்குது, கரெக்டான எஜுகேஷன், ரொம்ப இம்பார்ட்டன், பர்சனலாக இம்பார்ட்டன் பண்ணுறாங்க.
தனித்தனியா ஒவ்வொருத்தருக்குமே வந்து கேரிங் பண்றாங்க.
பர்சனலாக எங்களுக்கு வந்து கொஞ்சம் எஜுகேஷன் தரா சார் அப்படின்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கக்கா.
யூஸ்ஃபுல்லா இருக்குங்களா? சரி, ரொம்ப நன்றி.
கட்டுற ஃபீஸுக்கு நாங்கள் நிறையா படிக்கிறோம்.
படிக்கிறீங்க.
ஆமாங்கக்கா, ஜஸ்ட் ஒன் டைம் பேமெண்ட்டு, ஆனால் லைஃப் டைம் படிக்கிற மாதிரி படிக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, படிக்கிறோம்.
ஓகே, நன்றி சார்.
ம் thanks.
இப்போ வந்து விடியல் அகாடமில இருந்து ஆஃப்லைன் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ம்.
வாழப்பாடி மாவட்டம் வாழப்பாடியில வந்து ஐயா கவுண்டர் ஸ்ட்ரீட்ல யார் கேட்டாலுமே தெரியும் விடியல் அகாடமி. இதே வந்து தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த விடியல் அகாடமியில படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்மளுடைய சேனல் வழியா வந்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க கண்டிப்பா.
ம்.
அவங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிள் இருக்காங்க சார்?
ஆன்லைன் கிளாஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
கூகுள் மீட் மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார், கூகுள் மீட் மூலியமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன டைமிங் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் மேடம். ரெகுலராக ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா 5:30லேருந்து 7:30 வரைக்கும் மேடம். ஒரு 2 ஹவர்ஸ்.
5:30ல இருந்து 7:30 வரைக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
சரி, ஓகேங்க சார்.
ஆமாம் மேடம்.
இப்போ வந்து அதுல இவ்வளவு மாணவர்கள் தான் சேரணும், இல்ல எவ்வளவு பேர் வேணாலும் சேரலாம் அப்படிங்கிற அந்த கட்டளைகள் ஏதாவது இருக்காங்க சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க மேடம்.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க சார், எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ஆமாம், கண்டிப்பாக பண்ணிடலாம் மேடம்.
அதாவது அரசு வேலை வேணும் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கேன், நான் வந்து பெங்களூர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸஸ்ல வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்து எப்படி சொல்றதுன்னா தனித்தனியாக கேரிங் பண்ணி அவங்கள வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்து 1 மந்த் வந்து நான் ரிசர்ச் பண்ணதுல பார்த்தீங்கன்னா வாழப்பாடியில விடியல் அகாடமி விடியல் அகாடமின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்களே. ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக உங்களுடைய நல்லதுக்காக நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு எல்லா எஃபெக்ட்டுமே போட்டு வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். மறக்காம நம்ம விடியல் அகாடமிக்கு நேரில் வந்து நீங்கள் வந்து பாருங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஏன்னா ஒரு இடத்துக்கு நேரில் போனால் தான் அதனுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். நான் வந்து பயன்பெற்ற மாதிரி நீங்களுமே வாங்க. கண்டிப்பாக விடியல் அகாடமி நோக்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் விடியல் கிடைக்கும். நன்றி.